ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்கத்தானாக ஆறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும். செம்மேனி எம்மேனி உன் தோளில் ஆடும் நாள். வளையோசை கலகல கலவென கவிதைகள் படித்திடும் குழு குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் இழந்தான் அன்றே காதல் தேரோட்டம். வளையோசை கலகல கலமென கவிதைகள் படித்திடும் குழு குழு தென்றல் காற்று வீசுது. லா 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 லா. Thank you friends. சும்மா ஒரு ஜாலிக்காண்டி பாடினேன், கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் உள்ளே போய் பாருங்கள். ஹிந்தி கிளாஸ் எடுக்கிறேன். மேலும் வந்து சண்டே வந்து சாங்ஸ் எல்லாம் பாடுறேன். அதே போல் தேர்ஸ்டே வந்து நிறைய கதைகள்லாம் சொல்கிறேன். நமக்கு வந்து வாழ்விற்கு தேவையான கதைகள், நமக்கு வந்து நீதி கதைகள், அதே போல் எல்லா கதைகளுமே இருக்குது அதில். உண்மையிலேயே நிகழ்ந்த கதைகள் இவ்வளவும் இருக்குது இதில். நீங்கள் என்னுடைய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூவாக வர்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் வந்து அது வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். அதனால் ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாக பாருங்கள். என்ன சொல்லியிருக்கேங்கிறத பாருங்கள். நன்றி.